ஐயா சுமந்திரன் அவர்கள் தற்பொழுது மீண்டும் தன்னுடைய அரசியல் இருப்பை பறைசாற்றுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார். இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சுமந்திரன் அவர்களுடைய கடிதம் ஐநா மன்றத்திற்கு அனுப்பக்கூடிய கடித விடயத்தில் இருக்கக்கூடிய முரண்பட்ட கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். இருவேறு முகத்தோடு பயணிக்கக்கூடிய ஐயா சுமந்திரன் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, எதனை மையப்படுத்திய களத்திற்குள் அவருடைய பயணங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்ப அது சார்ந்த விடயங்களை தேடி எடுக்கக்கூடிய ஒரு களத்திற்குள் நாம் நகர்ந்தோம். இந்த காணொலியில் அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கான களத்தை தான் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத தோழர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்தளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையும் கருத்துக்குள் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். முத்தையன்கட்டு என்கின்ற பகுதியில் இராணுவத்தினர் தாக்கி உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சகோதரரை மையப்படுத்திய களம் இன்றைய அரசியல் களத்தில் பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. இராணுவத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு அந்த இளைஞரை தாக்கி அழித்திருக்கிறார்கள் என்பதுதான் பரவலாக பேசப்படுகின்ற செய்தி. இன்று மக்கள் அதனை மையப்படுத்தி இராணுவத்திற்கு எதிரான போராட்டங்களை கையில் எடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இன்னும் பல இடங்களில் இராணுவம் வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து ஒட்டுமொத்தமாக வெளியேற வேண்டும் என்பதை மையப்படுத்திய கருத்தாக்கங்கள் வலுவடைய தொடங்கி இருக்கின்றன. பல அரசியல் கட்சி தலைவர்கள் இதனை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது ஐயா சுமந்திரன் அவர்கள் அந்த முத்தையன்கட்டு பகுதிக்கு சென்றிருக்கின்றார். சென்று அங்கு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவர் செய்தியாளர்களை சந்திக்கின்றார். செய்தியாளர்களை சந்திக்கின்ற பொழுது அவர் இரு விடயங்களை குறித்து எடுத்து வைக்கின்றார். ஒன்று, வருகின்ற 15ஆம் தேதி முழு கடையடைப்பு நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுக்கப் போகிறோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எதற்காக இந்த கடையடைப்பு நடத்தப்பட இருக்கிறது என்பதற்கு இராணுவம் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதை மையப்படுத்தி இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். இது அவருடைய பார்வை என்கின்ற கணக்கீட்டில் நாம் பார்க்கின்ற பொழுது கடுமையான விமர்சனங்களும் இதனை மையப்படுத்தி வெளிவர தொடங்கி இருக்கின்றன. அதில் என்னென்ன விமர்சனங்கள் வந்திருக்கிறது என்பதை முதலில் நான் பட்டியலிட்டால் உங்களுக்கு அவைகள் தெரியும் என்று என்னால் எடுத்து அதை புரிந்து கொள்ள முடியும். முதலில் ஐயா சுமந்திரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுத்து வைத்திருக்கக்கூடிய களம் வரவேற்கத்தக்கது என்பது பரவலாக எல்லோரும் பேசக்கூடிய ஒன்று.
16 ஆண்டுகளாக ஆட்சி பீடத்தில் இருந்தவர்களோடு நெருக்கமாக பயணித்ததில் ஐயா சுமந்திரன் அவர்கள் முதன்மையான ஒரு இடத்தில் இருந்தார். அவர் நினைத்திருந்தார் பல மாற்றங்களை வடக்கு கிழக்கு பகுதியில் கொண்டு வந்து நிறுவியிருக்க முடியும் என்கின்ற கருத்து எல்லோராலும் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் இந்த 16 ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த விடியலை மையப்படுத்திய களங்களையும் எழுதுவதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்படவில்லை. எல்லாமே வாய் வார்த்தைகளாக இருந்தது என்கின்ற விமர்சனங்களை பலர் வைக்கின்றார்கள். குறிப்பாக இந்த 16 வருடத்தில் ரணில் விக்ரமசிங்கே ஆட்சியில் இருந்த பொழுதும் அவரோடு நெருக்கமாக இருந்திருக்கின்றார்கள். மைத்திரி ஆட்சியில் இருந்த பொழுதும் நெருக்கமாக இருந்திருக்கின்றார்கள். மஹிந்த ராஜபக்சே வகையறாக்கள் ஆட்சியில் இருந்த பொழுதும் நெருக்கமாக இருந்திருக்கின்றார்கள். இப்படி அனைத்து ஜனாதிபதிகளோடு நெருக்கமாக இருந்த ஐயா சுமந்திரன் அவர்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் பல பிரச்சனைகள் நடைபெற்ற பொழுதெல்லாம் மௌனம் சாதித்தே பயணித்தார். அல்லது ஒரு அறிக்கை அல்லது ஒரு போராட்டம் என்கின்ற வடிவுகளில் கருத்துக்களை எடுத்து வைத்துவிட்டு ஆட்சியாளர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு இருந்தார் என்கின்ற விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அதுபோல இராணுவம் இந்த 16 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு பெரும் இடுக்கண்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இதற்கான விடிவு கொண்டு வரப்படுமா என்கின்ற கேள்வியை வைத்த பொழுது பல நேரங்களில் இராணுவம் வெளியேற வேண்டும் என்ற செய்தி சொல்லப்பட்டதே ஒழிய அதற்கான நடவடிக்கைகள் தெளிவாக எடுக்கப்படவில்லை. தமிழர்களுடைய காணிகள் தொடர்ச்சியாக பறிக்கப்பட்டு கொண்டிருந்தது. காணிகளை மீட்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கிறோம் என்கின்ற கருத்துகள் அரசு அதாவது ஐயா சுமந்திரன் அவர்கள் சார்பில் எடுத்து வைக்கப்பட்டால் கூட காணிகள் மீட்கப்பட்டதா என்றால் அவைகள் கேள்விகளாகவே இருந்து கொண்டு இருந்தன என்கின்ற விமர்சனங்களும் எடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது அரசியல் களத்தில் ஐயா சுமந்திரன் அவர்களும் தமிழரசு கட்சியும் மிகவும் பின்தங்கிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சூழலில் தங்களை அடையாளப்படுத்த வேண்டும் அல்லது மீண்டும் மக்களுக்காக நாங்கள் களத்தில் நிற்கிறோம் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தற்பொழுது இராணுவம் வெளியேற வேண்டும் என்பதை மையப்படுத்தி ஒரு கடையடைப்பு என்கின்ற ஒரு கண்துடைப்பு நாடகத்தை எடுப்பதற்கான களத்தை எடுத்திருக்கிறார் என்கின்ற விமர்சனங்கள் வருகின்றன. ஆனால் ஐயா சுமந்திரன் அவர்களை சார்ந்தவர்கள் நாங்கள் மக்களுக்காக களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கிறோம், எங்களுடைய செயல்பாடுகள் எப்பொழுதும் மக்களை சார்ந்திருக்கிறது என்ற கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். இப்படி இருவேறுபட்ட கருத்துகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் பெரும்பாலானவர்கள் சொல்லக்கூடிய கருத்து ஒன்றாக இருக்கின்றது. ஐயா சுமந்திரன் அவர்கள் மீண்டும் தன்னுடைய அரசியல் இருப்பை உறுதிப்படுத்துவதற்கான காய் நகர்த்தலை கையில் எடுத்திருக்கிறார் என்கின்ற விடயங்கள் பேசப்படுகின்றன.
இன்னொரு புறம் ஐயா சுமந்திரன் அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்து இன்னொரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அதை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கின்றார். ஐநா மன்றத்தின் ஆணையருக்கு நீங்கள் கடிதங்கள் அனுப்புவீர்களா என்கின்ற கேள்வியை எடுத்து வைத்த பொழுது, எதற்காக நாம் கடிதம் அனுப்ப வேண்டும், அவர்தான் வந்து செம்மணியில் நடந்த அனைத்து விடயங்களையும் பார்த்துவிட்டு சென்று விட்டார், அதன் பின்பு எதற்காக நாம் கடிதம் எழுத வேண்டும், அந்த கடிதம் எழுதக்கூடிய நிலைப்பாடெல்லாம் இல்லை, நாம் எதை சொல்ல வருகின்றோமோ அதை ஐநா மன்றத்தின் ஆணையர் ஏற்கனவே அறிந்து வைத்திருக்கிறார், எனவே நாம் எதையும் சொல்ல வேண்டியது தேவையில்லை என்கின்ற ஒரு கருத்தை ஐயா சுமந்திரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த கருத்து அவர் எடுத்து வைத்த மறு நிமிடமே இந்த கருத்திற்கும் எதிர்கருத்துகள் வெளிவர தொடங்கி இருக்கின்றன. செம்மணியில் நடந்திருக்கக்கூடிய கொடூரத்திற்கான ஒரு சர்வதேச ஒரு விசாரணை வேண்டும் என்கின்ற கோரிக்கை பரவலாக எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த கோரிக்கை நடைமுறை காணக்கூடிய பட்சத்தில் இராணுவத்தின் மீது ஒரு அழுத்தம் பிறக்கக்கூடிய ஒரு வழிபாடு தோன்றிவிடும். அப்படி இராணுவம் சிக்கலில் மாட்டிவிடக் கூடாது என்பதற்காக ஐநா மன்றத்தின் ஆணையருக்கு நாங்கள் கடிதம் அனுப்புவதில்லை என்ற ஒரு கோட்பாட்டை ஐயா சுமந்திரன் அவர்கள் எடுத்திருக்கிறாரா என்கின்ற விமர்சனங்கள் ஒரு சாராரால் எடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் இங்கு முகமூடிகள் போட்டுக்கொண்டு பலரும் தங்களுடைய முகமூடிகளை கலற்றாமலே ஒரு அரசியல் நாடகத்தை அரங்கேற்றிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை மக்கள் புரிய வேண்டும் என்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கின்றார். ஆனால் தற்பொழுது தமிழரசு கட்சி இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய விடயம் கூட ஒரு அரசியல் நாடகம் என்ற கருத்து எடுத்து வைக்கக்கூடிய அதே வேளையில் ஐநா மன்றத்திற்கு யாருக்கும் தெரியாமல் அவர்கள் தனித்த ஒரு கடிதத்தை அனுப்புவார்கள் என்கின்ற ஒரு செய்தியும் முன்னெடுத்து வைக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக ஐயா சுமந்திரன் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் விமர்சனங்களோடு பயணிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதும், தற்பொழுது உள்ள சூழலில் தன்னை அடையாளப்படுத்துவதற்கான களத்தை நோக்கி அவர் வேகம் எடுத்திருக்கிறார் என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஐயா சுமந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களை மையப்படுத்தி அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் அவர்களுடைய முகமூடிகளை சற்று கலட்டி பாருங்கள் என்ற கருத்தை முன்னிலைப்படுத்துவதாக இருக்கின்றன. காத்திருப்போம். ஒவ்வொரு அரசியல் களமும் ஒவ்வொரு கோணத்தில் மாறுகின்ற பொழுது முடிவு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.